TubeTamil வணக்கம். உக்ரைன் மீது அச்சம் கொண்டு பெலருஸ் நாடு தன்னுடைய மொத்த படைகளில் சுமார் 1,20,000 பேர் வரை உக்ரைனிய எல்லை பகுதியில் நிறுத்தி இருப்பதாக பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ அந்த நாட்டிலிருந்து வெளிவருகின்ற அரச ஊடகமாகிய பெல்டாவிற்கு பேட்டியளித்திருக்கின்றார். இப்பொழுது ரஷ்யாவிற்குள் ஊடுருவி இருக்கின்ற உக்ரைன் ரஷ்யாவை தாக்கி தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கின்ற வேளையில் அடுத்த கட்டமாக இதற்கு பதிலடியாக ஒருவேளை ரஷ்யா இன்னொரு நாட்டிற்குள் நுழையுமாக இருந்தால் பதிலடியாக உக்ரைனிய படைகள் ஏன் பெலருஸ் நாட்டிற்குள் நுழையக்கூடாது என்ற கேள்விக்கான பதில் தெளிவாக இல்லை. உக்ரைன் நுழைய மாட்டாது என்பதற்கு எந்த ஒப்பந்தமும் கிடையாது. எனவே உக்ரைனினால் தமக்கு ஆபத்து இருக்கின்றது என்று பெலருஸ் கருதுகின்றது. ஏனென்றால் உக்ரைனுக்கு உள்ளே பெலருஸ் வழியாக ரஷ்ய படைகள் இறங்கலாம் என்கின்ற அச்சம் உக்ரைனுக்கு இருக்கின்றது. ரஷ்யா தன்னுடைய குறுந்தூர அணுகுண்டு ஏவுகணைகளை பெலருஸ் நாட்டில் நிறுத்தி இருப்பதும் அதை கண்காணித்து வருவதும் கவனிக்கத்தக்கது. ஆகவே உக்ரைனிய படைகள் அதை நோக்கி திடீரென நகர்ந்தால் ரஷ்யாவினுடைய அணு ஆயுதத்தை நோக்கித்தான் நகர்கின்றோம் என்று நகரக்கூடிய சூழல் இருக்கின்றது. இதனால் எல்லைப்புறத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் பெலருஸ் நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் உக்ரைன் பெலருஸ் நாட்டினுடைய எல்லை பகுதியானது இப்பொழுது பதட்டமான நிலையில் தான் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். 48,000 ராணுவமும் 12,000 எல்லை படை காவலர்களும் இணைந்து இருப்பதாக பெலருஸ் ஊடகம் கூறுகின்றது. தெற்கு பெலருஸ் வழியாக ரஷ்ய படைகள் வரலாம் என்று உக்ரைன் தொடர்ந்து காத்திருக்கின்றது. இதனால் உக்ரைனிய படைகளும் அப்பகுதியில் தயாராகத்தான் இருக்கின்றன. பயங்கரவாத உக்ரைன் பிரச்சனையை மேலும் பரவலாக்க முயற்சி எடுக்கும் என்று அலெக்சாண்டர் லுகாஷென்கோ தெரிவித்தார். ரஷ்யாவிற்குள் பரவலாக்கம் செய்கின்ற உக்ரைன் பெலருசுக்குள் பரவலாக்கம் செய்யாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது என்பது அவருடைய கருத்தாகும். பெலருஸ் படைத்துறை அமைச்சர் விக்டர் ஹாக்ரினும் அதைத்தான் கூறுகின்றார். இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியிலே உள்நுழைந்த உக்ரைனிய படைகள் அங்கே தாங்கள் போட்டிருப்பது ஒரு பூஃபர் சோன் என்று கூறியிருக்கின்றார்கள். ரஷ்ய படைகளை வரவிடாது தடுப்பதற்கான ஒரு அரண் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் மேலும் தொடரும் என்று உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்றார். ரஷ்யாவிற்கு இதன் மூலமாக நாங்கள் கூறியிருக்கின்ற ஒரு செய்தி, இந்த போரை மேலும் மேலும் ரஷ்யா தொடருமாக இருந்தால் இதுபோல இனம் புரியாத கண்டுபிடிக்க முடியாத புது புது அனுபவங்களை எல்லாம் ரஷ்யா சந்திக்க வேண்டி வரும் என்றும், இந்த போரை நிறுத்தி பேச்சுவார்த்தைக்கு வருவதை தவிர வேறு வழியில்லை என்ற சூழலை உருவாக்குவதற்காக தான் தமது படைகள் இத்தகைய வேலைகளை செய்கின்றன என்றும் அமைதி வழியில் பேசி முடிக்க வேண்டும் என்றும் உக்ரைன் கூறுகின்றது. இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய கிலுட்விஸ்காயா என்கின்ற எரிமலை கக்கி இருக்கின்றது. 65,000 வருடங்கள் பழைய எரிமலை என்று இது கூறப்படுகின்றது. கடந்த 10,000 வருடங்களில் இது 60 தடவைகள் கக்கி இருக்கின்றது. கடைசியாக கடந்த 2007ஆம் ஆண்டு கக்கி இருக்கின்றது. எரிமலை தூசானது 1500 கிலோமீட்டர் தொலைவிற்கு கிடையாக பரவி இருக்கின்றது. தென்கிழக்கு ரஷ்யா நோக்கி உயரமாக 5 கிலோமீட்டரில் இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தை தொட்டிருக்கின்றது எரிமலை தூசு படை. ஜப்பானினுடைய வேக் பிரிவினர் இது 8.5 கிலோமீட்டர் உயரத்திற்கு பரவி இருப்பதாகவும் விமான சேவையை பாதிக்கும் என்றும் கூறியிருக்கின்றது. நிலத்தடியில் இருந்து சுமார் 29 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக இந்த எரிமலை கக்குகை ஏற்பட்டிருக்கின்றது. எரிமலை தூசியானது 8.5 கிலோமீட்டருக்கு உயர்வடைந்து 113 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருப்பதாக ஜப்பானிய VAAC ஆய்வு பிரிவு கூறுகின்றது. ஸ்பானியாவில் இருக்கின்ற மெசியோன் நகரத்திலே 11 வயது சிறுவன் ஒருவன் உதைபந்தாட்டம் விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென அங்கு வந்த முகமூடி அணிந்திருந்த மனிதர் ஒருவர் சரமாரியாக கத்தியால் குத்தியதில் அந்த சிறுவன் அந்த இடத்திலேயே மரணமடைந்திருக்கின்றார். பந்தடியில் விளையாடி கொண்டிருக்கின்ற அப்பாவியான சிறுவன் மீது கொடூர தாக்குதலை ஏன் நடத்த வேண்டும்? தாக்குதலை நடத்தியவர் தப்பி ஓடிவிட்டார். ஸ்பானியாவினுடைய பிரதமர் கடும் தண்டனை இவருக்கு விதிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. அந்த நபரை தேடி போலீசார் வலை விரித்திருக்கின்றார்கள். மெசியோன் என்கின்ற நகரம் வெறும் 5000 பேர் வாழ்கின்ற நகரம். அந்த நகரமே அதிர்ச்சிக்கு உட்பட்டு இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் வாராந்த பத்திரிகைகளிலே வந்திருக்கின்ற அரசியல் தொடர்பான தலையங்கங்கள், வியாபாரமாகும் கட்சிகளும் தேர்தலும் என்கின்ற ஒரு கட்டுரை, திரிசங்கு நிலையில் தமிழரசு என்று இன்னொரு கட்டுரையும் வெளியாகி இருக்கின்றது. நீண்ட காலமாக இலங்கை அரசாங்கத்தில் 21 கட்சிகள் மட்டும் இருந்தன. ஆனால் இப்பொழுது 84 கட்சிகள் பதிவு செய்யப்பட்டுவிட்டன. இந்த அதிகமான கட்சிகள் உண்மையான ஜனநாயகத்திற்காக வந்தனவா என்பது கேள்விக்குறி என்று அந்த கட்டுரை கூறுகின்றது. இவ்வளவு பெருந்தொகை கட்சிகள் இருப்பது அரச நிதியை வீணாக்கும், அதுபோல வாக்காளர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று அக்கட்டுரை கூறுகின்றது. இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற கட்சிகளில் எதற்கும் அலுவலகம் இருக்கின்றதா என்று அதில் இருப்பவர்களுக்கே தெரியாது என்றும் அது கூறுகின்றது. திருவிழா கால கடைகள் போல தேர்தல் வந்தால் இந்த கட்சிகள் வருகின்றன, பின்னர் மறைந்து போய்விடுகின்றன. இதில் சில கட்சிகள் ஜனாதிபதி தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருவர் சுயேட்சையாக போட்டியிட முடியாத நிலையில் கட்சியொன்றின் சார்பில் போட்டியிடுவதற்காக 30 மில்லியன் ரூபாய்களை கொடுக்க முற்பட்ட வேளை கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்றும் கூறுகின்றது. இதுபோல சஜித் பிரேமதாசாவும் வேறொரு கட்சியை வாங்கி ஐக்கிய மக்கள் சக்தி என்று பெயர் வைத்ததையும் அது சுட்டிக்காட்டுகின்றது. எனவே கட்சிகளினுடைய பெயர் பட்டியல் நீண்டு செல்லுகின்ற பொழுது வாக்குச்சீட்டுகள் நீளமடையும், வாக்குப்பட்டிகளினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும், தேர்தல் செலவை அதிகரிக்கும். இந்த அரசியல் கட்சிகளினால் என்ன லாபம் என்றும் வியாபாரமாகும் அரசியல் என்றும் எழுதியிருக்கின்றது. ஆனால் அதிகமான அரசியல் கட்சிகள் ஜனநாயகத்தில் வரலாம். அவை அனைத்தும் இரண்டு பெரும் குழுக்களாக இணைந்து போட்டியிடுகின்ற முறை மேலை நாடுகளில் இருக்கின்றது. திரிசங்கு நிலையில் தமிழரசு என்ற இன்னொரு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. என் கண்ணன் என்பவர் எழுதியிருக்கின்றார். இந்த கட்டுரையிலே கூறப்படுகின்ற விஷயம், தமிழரசு கட்சி இப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் Tamil பொது வேட்பாளராகிய அரியநேந்திரன் அதில் போட்டியிடுவதை விரும்பவில்லை என்றும் அவர் கட்சியினுடைய அனுமதியின்றி போட்டியிட்டதாகவும் அதற்கான காரணத்தை உடனடியாக விளக்க வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் ஒரு வாரத்திற்கு அவரை கட்சி நடவடிக்கைகளுக்கு அழைப்பதில்லை என்றும் அந்த கட்சி முடிவெடுத்திருக்கின்றது. இதனுடைய கருத்து அவர் போட்டியிடுவதை தமிழரசு கட்சி விரும்பவில்லை என்பதாகும். அதேவேளை அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜாவை சந்தித்து தான் போட்டியிடுவதற்கான ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்கின்றார். இப்படியான ஒரு குழப்ப நிலை இருப்பதனால் திரிசங்கு நிலை என்று கூறப்படுகின்றது. தமிழரசு கட்சி சமஷ்டி வேண்டும் என்று கேட்கின்றது. இது தந்தை செல்வநாயகம் காலத்து கொள்கையாகும். ஆனால் அதை கொடுப்பதற்கு இன்றிருக்கின்ற அரசியல் கட்சிகள் எதுவும் பெரும்பான்மை கட்சிகள் எதுவும் தயாராக இல்லை. ஆனால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இல்லை என்றும் இந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. அதேவேளை தமிழர் உரிமைகளை வழங்குவதாக பேசுகின்ற இடதுசாரிகளை Tamil மக்கள் ஆதரிப்பது இல்லை என்றும் கூறுகின்றது. தமிழரசு கட்சி சமஷ்டியை கேட்பதனால் பொது வேட்பாளர் என்பவருடைய நிலைப்பாடும் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடும் வேறுபடுகின்ற காரணத்தினால் இங்கு செல்வதா அங்கு செல்வதா என்று திரிசங்கு மகாராசா என்பவர் பூமிக்கும் சொர்க்கத்திற்கும் போக முடியாமல் நடுவழியில் தத்தளித்த திரிசங்கு மகாராசா கதை என்று அந்த கட்டுரை எழுதியிருக்கின்றது. இது இலங்கை ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற இரண்டு கட்டுரைகளுடைய சாராம்சமாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.